வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்வது குரு பலன் பார்ப்பது பார்ட் டூ. குரு பலன் காண ஒன்று, லக்னத்தில் இருந்து எந்த ராசியில் நிற்கின்றது. இரண்டு, அது நின்ற நட்சத்திரம். மூன்று, அது நின்ற நட்சத்திர பாதம். நான்கு, அது எந்த கிரகத்துடன் இணைந்து உள்ளது. ஐந்து, அது எந்த பாவத்திற்கு அதிபதி. உதாரணம், ரிஷபலக்னத்திற்கு எட்டு பதினொன்றுக்கு அதிபதியாக உள்ளது, அது ஆறாம் பாவத்தில் உள்ளது. ஆக பாவ பலன், அதாவது ஆறில் இருந்தால் என்ன பலன், எட்டாம் அதிபதி ஆறில் இருந்தால் என்ன பலன், பதினோராவது அதிபதி ஆறில் இருந்தால் என்ன பலன். அடுத்தது எட்டுக்கு உடையவன் ஆறில் இருந்தால் என்ன பலன் என்று. அடுத்தது பதினொன்றுக்குள்ளவன் ஆறில் இருந்தால் என்ன பலன். அது பார்க்கும் இடம் அதிக, அதுதான் முக்கியத்துவம் தரப்படுகின்றது குரு பார்க்கும் இடத்திற்கு. அது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை. அடுத்தது குருவை எந்த கிரகம் எந்த இடத்திலிருந்து பார்க்கின்றது, அதன் பலனையும் சேர்த்து கூற வேண்டும் அதன் தசாபுத்தியில். அடுத்தது குரு தசை பலன், முழு பலனையும் பார்க்க வேண்டுமென்றால் குரு எந்த இடத்தில் இருக்கின்றதோ அதிலிருந்து நாடி முறையில் பார்க்க போல். குரு ஒன்றில் இருந்தால், அப்போ குரு உதாரணத்துக்கு துலாத்தில் இருக்கிறது என்றால் விருச்சிகம் இரண்டாவது இடமாக வரும். ஆக அவர் மெயின்டெனன்ஸ் மூலம் தனம் சேர்க்கலாம் அப்படி என்று பார்க்க வேண்டும். அடுத்தது மூணாம் இடம் குருவாக வரும். அவர் அதாவது தைரியம் பராக்கிரமம் என்று சொல்லுவார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அவர் ஆன்மீக ஈடுபாடு, ஒரு கவுன்சிலிங் ஒர்க், அடுத்தது ஒரு மதர் சார்பு உடைய ஒரு நிறுவனத்தில் ஒரு செயலாற்றுதல், அல்லது பள்ளியில் செயலாற்றுதல், அல்லது வங்கியில் செயலாற்றுதல், இப்படி குருவுக்குள்ள காரண காரியங்கள். நான்காம் இடம் என்று வரும் பொழுது அது கோயில் என்று நாடியில் சொல்வார்கள், அல்லது பள்ளி. ஆக அவர் இருப்பிடம் கோயிலுக்கு அருகிலோ அல்லது பள்ளிக்கு அருகிலோ இருக்கும் என்று அர்த்தம். ஐந்து குரு கும்பம். ஆக குழந்தை சற்று மாநிலமாக இருக்கும் என்றும், அது ராகுவின் மூலத்திரிகோண இடம். ஆக குழந்தை கம்ப்யூட்டர் ஓரளவு நன்கு ஒரு எக்ஸ்பர்ட் அளவுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும். அடுத்தது ஆறு குருவின் வீடே வருகின்றது. அப்பொழுது உத்தியோகம் ஒரு மேலான ஒரு பொறுப்பில் இருக்க நேரும். அதேவேளை ஆறு குருவாக வருவதால் குரு சம்பந்தப்பட்ட வியாதி, எக்ஸாம்பிள் ஒரு ஃபேட்னஸ் வரலாம், சிட்டிங் ஒரே இடத்துல இருக்கிறதுனால. அப்படி அந்த குரு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது என்று பார்க்க வேண்டும். அப்போ அதன் பலனை தரும். குருவின் நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரு மேன்மையான தொழில், சனி நட்சத்திரத்தில் இருந்தால் ஆற்றுவது அடிமை தொழில், புதன் என்று வந்தால் ஒரு கணக்கர் தொழில். ஆக உங்களுக்கு அந்த இணைப்போடு வரும்போது செவ்வாய் நட்சத்திரத்தினா குருமங்கள யோகம் என்று சொல்வார்கள். அதுவும் ஒரு நல்ல யோகம். ஆக அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது குரு துலாத்தில் இருக்கும் ஏழாம் இடம் செவ்வாக அமையும். ஆக அந்த நட்சத்திரத்தில் அமையலாம், அல்லது காய் என்ற ஒரு எழுத்து அமைய ஒரு துணைவராக அமையலாம், அல்லது அது நின்ற நட்சத்திரம். இப்படி பார்க்க வேண்டும். ஊரின் பெயர் கூட எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது எட்டாம் இடம். குருவே வீட்டிற்கு குருவே ரிஷபலக்னமாக வருகின்றது. ஆகதால் சில கஷ்டமான மனவேதனைகளை அவர் களத்திரக்காரகனாக இருக்கிறதுனால களத்திரத்தினால் அனுபவிக்க நேரும். அல்லது சுக்கிரன் உற்றார் உறவினர்களை குறிக்கும். ஆக உற்றார் உறவினர்கள் சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு. அடுத்தது ஒன்பது புதன் வீடு. ஆக ஒரு ஆற்றுவது ஆண்மை தொழில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது என்றும் பொழுது இந்த புதன் பேச்சு கிரகம் வரும் பொழுது என்ன ஆகும்? அது வந்து மீடியா. புதன் என்பது மீடியாவை குறிக்கும். ஜெமினி மிதுனம். ஆக மத சம்பந்தப்பட்டது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட சில வீடியோக்கள் வெளியிடலாம். இல்லை சில சிறு கிரந்தம், சின்ன புத்தகங்கள் எழுதலாம். அடுத்தது பத்து. அதற்கு பத்து சந்திரன் வருகின்றது. ஆக அந்த சந்திரன் இதுக்கு பகை கிரகம் என்று சொல்லலாம், அது வேறு விஷயம். பட் சந்திரன் எதை குறிக்கின்றது? இதுவும் உணவு, அதுவும் உணவு. ஆக உங்களுக்கு ஒரு ச ஒரு சைவ பதார்த்த உணவை உண்ணலாம். அந்தந்த திசாபுத்தியில் கடினமான, அது எட்டில் இருப்பதால் ஒரு கடினமான பதார்த்தங்களை உண்ண இயலாத நிலை, நீரே ஆகாரமாக பருகக்கூடிய நிலை, இவைகள் ஏற்படலாம். பத்து அந்த இடம். அடுத்தது பதினொன்று சூரியனுடைய வீடு சிம்மமாக அமையும். அப்பொழுது அரசால் சில ஆதாயம், ஏனால் வயதான காலத்தில் ஒரு பென்ஷன் கிடைக்கலாம். அடுத்து பன்னிரெண்டில் புதன். இந்த பன்னிரெண்டில் புதன் எனும் பொழுது டென்ஷன் மவுண்ட் ஆகலாம். சில எழுத்து சம்பந்தப்பட்ட வியாபாரம், பேச்சு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தை குறிக்கும். அதே நேரம் வியாதி என்று வரும்பொழுது நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதியை தரும். இப்படித்தான் அந்த குருவிற்கு பலன் பார்க்க வேண்டும். அடுத்தது நாம் ஒரு குரு ஒரு கிரகம் என்போது அது ராசியை பார்க்கும்போது பன்னெண்டும் பன்னெண்டு பலன். அப்போ அந்த ஒம்பது கிரகத்தோடு இருக்கும்போது கூட்டு சேர்க்கும் போது நூற்றி எட்டு பலன் வரும். அப்போ நவாம்சம் இப்படி நீங்கள் பார்க்கும்போது சர்வசாதாரணமாக பார்த்தாலும் ஒரு மூவாயிரம் பலன் சும்மா வாயில போடாமலே கணக்கு சொல்லல, நம்ம இப்படி தான் இருக்கணும்னு.
ஒம்போதுக்கும் இருக்குன்னா இன்ட்டு போட்டுக்க வேண்டியது தான். நூற்றி எட்டு நூற்றி எட்டுன்னு நூற்றி எட்டு பாதத்தில் நிற்கிது. அப்போ நூற்றி எட்டு பாதத்தில் கிராஸ் ஆகும்போது அதில் உள்ள பலன் இப்படி சுமாராக நீங்கள் போட்டிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பலன் வந்துடும். அப்போ நம்ம கொஞ்சம் நிதானிச்சு நிதானமாக தான் நாம் எல்லாத்தையுமே அதை வந்து பார்க்கணும் தவிர்த்து அர்ஜென்ட்டாக அவசர கோலத்தில் எதையுமே செய்யக்கூடாது. ஏனென்றால் குரு என்பது அது ஒரு தலைமை கிரகம், அது வாய்ப்பு அளிக்கிறது என்பார்கள். வாய்ப்பு என்பது எப்படி வந்திருக்க வேண்டும்? நமது சுட்டு விரல் சுட்டி காட்டும். ஆக அது ஒரு வாய்ப்பை தருகிறது என்றுதான அர்த்தம். அது வழிகாட்டியாக குருவாக இருக்கின்றது. ஆகவே அவர் குருவும் ஆகிறார், வழிகாட்டியாகவும் ஆகிறார், சுட்டி. அப்போ நமக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்கி தருகிறார். அதனால தான் அவர்கள் சொல்லி இருக்கலாம். அடுத்தது, குரு என்பது எதனுடன் சேருகின்றதோ அதனை விரிவாக்கம் செய்யும். அதுதான் எக்ஸ்பான்ஷன் என்பார்கள். பழங்காலத்தில் லாரல் ஹார்டி என்ற ஒரு படம் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கில படத்தில் லாரல் நின்று கொண்டு கன்னிக்குட்டியோடு இருப்பார். அவர் என்ன செய்வார் என்றால், ஹார்டி அங்கிருந்து ஹீலியம் கேஸ் ஹீலியம் கேஸ் பொதுவாக பலூன்களுக்கு காற்றடிக்கத்தான் செய்வார்கள். பலூன்களில் அது பெரிய பலூன்களில் அதை இன்ஃப்ளேட் பண்ண காற்று ஏற்றினால் அதி உயரத்தில் பறந்து போய்கொண்டே இருக்கும். ஆக அது ஒரு இனர்ட் கேஸ். இனர்ட் கேஸ்னால் எதுவுமே செய்யாது, கம்முன்னு உட்காந்துருக்கும். ஆனால் மற்றவருடன் கூடும்போது அது அதன் பலன் பன்மடங்கு அதிகரிக்கின்றது. இதே தான் அந்த ஹார்டி என்ன கொண்டாந்து கண்ணுக்குட்டியின் பின்புறம் சுருவி விடுவான்னு கண்ணுக்குட்டி ஒரு அறுபது எழுபது அடி உயரத்தில் பறக்கும் அந்த ஓசோடு சேர்ந்து. அது ரொம்ப விட்டால் காமிப்பாங்க. ஆனால் அதில் ஒரு தத்துவம் இருக்கா இல்லையா? பலூன் the same balloon அதே மாதிரி தான். ஆக்சுவலாக அது தன்னை சே தான் பிறருடன் சேரும்போது ஒரு உச்சநிலையை அடைகின்றது. ஆக இந்த எக்ஸ்பான்ஷன் என்று அவர்கள் சொன்னது, மேலை நாட்டினர் சொல்வது இதற்கு சால பொருந்துகின்றது. அடுத்தது உருவாக்கத்திற்கு மீத்தேன் கேஸ். நீங்கள் சயின்ஸில் படிச்சிருப்பீங்க மீத்தேன் கேஸ். அதே நேரம் சிஓ டூ அதிக கெடுதலை செய்யும். அதாவது கார்பன் டை ஆக்சைடு கம்மி, மீத்தேன் காம்போனண்ட்டு அதிகம். மயக்க நிலை என்று சொல்வார்கள் இல்லையா? சில இடம் க்ளீன் பண்ணும்போது மீத்தேன் கேஸ் வந்து அப்செட் பண்ணிடும் ஆளை. ஸோ அதனால தான் குரு வந்து இரண்டுக்கும், அதாவது உருவாக்கத்திற்கும் ஒரு தான். The same methane gas creates அந்த சேம் மிரிய மீத்தேன் கேஸ் நம்மளை டேமேஜ் பண்ணிடுது. மீத்தேன் கேஸ் எதிலிருந்து வருது? சாணத்திலிருந்து வருகின்றது. ஆனால் அந்த சாணம் ஒரு தாவரத்தை முளைக்கிறதுக்கே அது ஆரம்ப ஸ்டேஜ், அடிமட்ட ஸ்டேஜில் அது தலை எடுக்கிறதுக்கே காரணமாக இருக்கிறது குரு தான் இல்லையா? அவங்க அந்த கேஸ் இருக்கிறது கேஸோட தன்மை. அடுத்தது அது எட்டாக அமையும் பொழுது ஸ்பைனல் கார்டில் சில வியாதியை தந்து விடுகின்றது. இறுதி காலத்தில் இறுதி காலத்தில் நடக்கும்போது ரொம்ப வேதனை அது. ஆக பொதுவாக குரு எட்டாம் இடம் ராசியோ லக்னமோ வந்தால் மிகவும் ஜாக்கிரதையாக நாம் இருக்கணும். பஸ் ஏறும்போது இறங்கும்போது, சில பில்டிங்ஸில் நாம் நிற்கும் போது, ஒரு கூட்டத்தில் நிற்கும் போது, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லாட்டி நம்ம ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னா அந்த டேமேஜ் பண்ணிடும். அப்போது we should be very careful. Weight தூக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வெயிட்டை தூக்கக்கூடாது. அதுக்கு மேலே தூக்கணும்னா நம்ம பர்ஹாப்ஸ், ஏன்னா இதை நான் சில இடத்துல அனுப்பிச்சிருக்கேன். இருபத்தி ரெண்டு வயசு பையன் தூக்க முடியாத ஒரு சமையல் பாத்திரம், நம்ம பாஷையில் சொல்லுவாங்க அன்னக்கூடை, அதை வெளிநாட்டில் தூக்க முயலும் போது வந்து இரண்டு நாள் தான் ஆகிறது. அந்த அவ்வளோ வெயிட்டை தூக்கணுன்னே போன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அப்புறம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு ராடை வச்சு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வெயிட்டை ஹேண்டில் பண்ணும்போது நம்மளால் எது முடியுமோ அதோடு இது பண்ணிக்கணும். இளம் வயதில் இருக்கும்போது வெயிட்டை இப்படி தான் தூக்கணும்னு ஒரு கணக்கு வச்சுக்கணும். அந்த எட்டில் இருக்கிறவங்க they should be very careful. மற்றவங்க இப்படி அதை பற்றி கவலை இல்லை. இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது we should be very careful. நம்ம இதை கோச்சாரத்துக்கு எடுத்துக்கலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆக இந்த குருவானவர் இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். நாம் சில நேரத்தில் சினிமா படங்கள் பார்க்கின்றோம். அதே சுட்டு விரலால் தான் ஷூட் பண்ணுறாங்க, ட்ரிகர் பண்ணுறாங்க இல்லையா? குரு விரலால் தான். மற்ற விரலால் வேலை செய்கிறது அது வேறு விஷயம். அந்த மெயின் பாயிண்டாக தான் கரெக்டாக ஒரு டிக் அடிக்கிறதுக்கு அந்த ஆள்காட்டி விரல் தான். ஆக குரு இரண்டும் செய்யும் என்று அவர்கள் சொன்னது உண்மை. இதே குரு ராகுட நட்சத்திரத்தில் இருந்தால், ராகு நாடி ஜோதிடத்தில் எபாக்சி என்பார்கள். அந்த மாதிரி ஒரு கெமிக்கல், ஒரு ஜெல் டைப் கெமிக்கலுக்கு அவர் பத்தில் இருந்தால் இல்லை லிங்க் இருந்தால் நாடி ஜோதிடத்தில் என்ன சொல்லுவார்கள், எபாக்சின்னு தொழில் அமைன்னு போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க எபாக்சின்னு ஒப்பனாக போடுறாங்க. நமக்கு என்னென்னா ஜெல் டைப் குழகுழப்பு, அவ்வளோதான் ஒரே பாயிண்ட். ஆக உங்களுக்கு இந்த குரு அந்த ஜ பத் ராகுவோட சம்பந்தப்படும் போது அதை செய்யும். அதே குரு அவர் சுக்கிரன் வீட்டில் இருக்கும் பொழுது ரோப் டேப், இதை முன்னே சொல்லியிருக்கேன், டேப் ரெக்கார்டரை டேப் தயார் பண்ணுறது, ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் ஜஸ்ட் லைக் எக்ஸ்ட்ரூஷன் என்பார்கள், அது பாட்டில் நூடுல்ஸ் மாதிரி வர்றது, இந்த மாதிரி இதை அதை செய்யும். அட் the same time குரு செவ்வாய் நட்சத்திரம் இருக்கும்போது ஒரு இன்ஜினியரை உருவாக்கும். ஆக உங்களுக்கு குருவானவர் ஒரு நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட பாதத்தில் இருந்தால் என்ன செய்வார்? ஒரே பாதம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணம், குரு மிருகசீரிசம் நாளில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். நிறைய சொத்து இருக்கும், அரசு கௌரவம் இருக்கும், அரசு வெகுமதி உண்டு. அடுத்தவர் மனதை புரிந்து கொண்டு பேசும் திறமையை அது அவருக்கு தரும். அதே குரு அதே வேளை கண் இரைப்பைகளில் சில உபாதைகளை உண்டு பண்ணும்.
அடுத்தது அதே குரு அவிட்டம் நான்காம் பாதத்தில் இருந்தால் எல்லா வழிகளும் சுகத்தை அடைய நேரும். அதாவது சொந்தம் பந்தம் உறவுகளால் ஆதாயம் இருக்கும். செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்தால் ஆரோக்கியம், புதன் பார்வை, அரசு உத்தியோகம், நிர்வாகத்துறையில் வேலை அமையும். அதே குரு சித்திரை நான்கில் இருந்தால் நாலாம் பாதத்தில் சுறுசுறுப்பாக இருப்பார். துலாத்தில் ஆர் லக்னத்தில் குரு இருக்க ஒரு நீண்ட ஆயுளை தரும், களங்கமில்லாத அறிவை தரும், செல்வம், அழகு, அதே வேளை தோல்வியாதி, கிட்னி ட்ரபிளும் வரும். ஆக ஒரு குரு செவ்வாய் நட்சத்திரத்தில் தான் இருக்குது, செவ்வாய் தான் கிரகம். ஆனால் அதன் நட்சத்திர பாதம் என்று வரும்போது வித்தியாசப்படுகிறது. ஆக பன்னெண்டு விதமான பலனை குரு செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கும்போது தரும், பாதத்தை பொறுத்து. நாம் பொதுவாக செவ்வாய் என்றால் கோபம் வரும் அப்படி இப்படின்னு அதில் போ ஒரு ரெண்டு லைனில் முடிச்சிட முடியாது. ஸோ அப்போ பாதம் என்று வரும்போது ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம். ஆக இந்த மூணு டைப் அப்படி வரும்போது முன்னாங்கு பன்னெண்டு, பன்னெண்டு பலன் ஒரே நட்சத்திரத்தில் ஒரு கிரகத்தின் நட்சத்திரமாக அமையும் போது தருகின்றது. ஆக மிகவும் நுணுக்கமாக பார்க்க வேண்டும். குரு என்று ஒரு பலன் பார்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் மிக நுணுக்கமாக பார்க்கணும். குரு ஜென்ரலாகவே நூற்றி எட்டு பாதம் போது நூற்றி எட்டு பலன். ஸோ நீங்கள் அந்த கோச்சாரத்தில் வேணால் அதை எடுத்துக்கலாம். கோச்சாரத்தில் வேணால் இந்தந்த நட்சத்திரத்தில் வரும்போது என்ன, இதை நீங்கள் இன்டர்நெட்டில் தட்டி விடலாம். எப்படி என்றால் Guru in the star of Mars அப்படின்னு அடித்தா அப்புறம் சர சரன்னு எல்லாம் வந்துடும். அப்போ நீங்கள் ஒம்பதுக்கு தட்டி தட்டி தூக்கி எடுத்துனா ஒம்பத்தி மூணு ஒரு இருபத்தேழு பெட்டு எடுத்துக்கலாம் ஜென்ரலாக. அப்புறம் நீங்கள் வந்து ஸ்பெஷலைஸ் பண்ணி எடுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து பாதத்தை கொடுத்துடலாம். Guru in fourth quarter of Chithirai அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் சரளமாக எடுத்து இப்படி தான் கோர்வாக எடுக்கணும். அப்போ ஒவ்வொரு கிரகத்தையுமே நீங்கள் இந்த ஆங்கிளில் தான் பார்க்கணும். அப்போ உங்களுக்கு வந்து பலன் மிக துல்லியமாக அமையும். நீங்கள் ஒரு ப்ரிடிக்ட் பண்ணும்போது மற்றவங்க ரொம்ப யோசனை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முதலாக அந்த கிரகத்தினுடைய நேச்சர் காம்பனண்ட், அந்த கெமிக்கல் காம்பனண்ட் எப்படி எப்படி இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அது உடம்பு சரியில்லாத போது குருவுக்கு நம் ஜீரணம், குருவும் சனியும் சேர்ந்தாலும் அஜீரணம் உண்டாகும். அடுத்தது நெக்ஸ்ட் பாயிண்ட். அப்போ நீங்கள் குருவுக்குள்ளதே தான் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். எப்படின்னு சொன்னீங்கன்னா குருவுக்குள்ள காம்பனண்ட் என்ன, மெக்னீசியம். ஸோ மெக்னீசியம் வருது, சல்ஃபரும் வருது. ஸோ உனக்கு என்ன ஆகுது, அப்போ அவங்க என்ன தர்றாங்க, மில்க் ஆஃப் மெக்னீசியா கொடுத்துட்றாங்க ஜீரணம் ஆகிறதுக்கு.
அதான உங்களுக்கு ஜெலுசில் டேப்லெட்லேயும் வந்து போது, சிறப்புலேயும் வந்து போகுது. ஆக அதுக்கு அதுதான் மருந்து. குருவுக்கு குருவே மருந்தாகிறார், அவ்வளவுதான். எனவே ஃபஸ்ட்டு காம்பனன்ட், அடுத்தது நட்சத்திரம் சிக்ஸ்டி பர்சன்ட் பலன் கொடுக்கும். அது இருக்கிற ராசி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் குருவால் கிடைக்கக்கூடியது. உங்களுக்கு மியர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் குருவால் கிடைக்கக்கூடியது. மற்றதெல்லாம் நீங்கள் இப்படி அனலைஸ் பண்ணி தான் எடுக்கணும். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.